கருங்காலியில பேசிக்காவே இந்த எலக்ட்ரோ மேக்னெட் வேவ் அப்படிங்கிறது இருக்கு.
ஓகே ஓகே
பாசிட்டிவ் மின்காந்த ஆற்றல்.
ம்
அது என்ன பண்ணும், நம்ம எண்ண அலைகளுக்கு உயிர் கொடுக்கும். அப்புறம் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன்லாம் பெரிய அளவுல கண்ட்ரோல் ஆகும் karungali யூஸ் பண்ண பண்ண.
ம் ஓ karungali பயன்படுத்தினா.
பட் அதே சமயம் கருங்காலியை போட்டுண்டு கருங்காலியை பத்தியே நெகட்டிவா நினைச்சா, இந்த எலக்ட்ரோ மேக்னெட் வேவ்ல இருக்கிற ஒரு இது என்னன்னா மின்காந்த ஆற்றல்.
ம்
நம்ம எதை மனசுல திரும்ப திரும்ப நினைக்கிறோமோ அந்த எண்ண அலைகளுக்கு உயிர் கொடுக்கிற ஆற்றல், நம்முடைய அந்த ஆசையை நிறைவேற்றி வைக்கிற ஆற்றல் வந்து கருங்காலியில கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கு.
ம்
இப்போ டானிக் சாப்பிட்டா உடம்பு தேறதுக்கு ஆறு மாசம் கூட ஆகும்.
ம்
பாய்சன் சாப்பிட்டா பத்து நிமிஷத்துலயே கூட போய் சேர்ந்துருவோம், பவர்ஃபுல் பாய்சனா இருந்தா. அந்த மாதிரி நம்ம கருங்காலியை கழுத்துல போட்டுண்டு நல்ல விஷயங்கள் நல்ல அவுட்புட்டா வந்து நம்ம மனசுக்கு எல்லாத்துக்கும் வந்து கொடுக்கணும்.
ம்
இப்போ ஜிம்முக்கு போய் தௌசண்ட் கேலரிஸை பர்ன் பண்றீங்க, வீட்டுக்கு வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் கேலரிஸுக்கு நிறைய ஜங்க் ஃபுட்டு, பர்கர் அது இதுன்னு சாப்பிட்றீங்கன்னா என்ன ஆகும், அந்த எக்ஸசைஸே வேஸ்ட். அந்த மாதிரி வந்து karungali நம்முடைய ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷனை கண்ட்ரோல் பண்ணும், நமக்கு பாசிட்டிவ் திங்கிங்கை கொடுக்கும்னாலும் இந்த karungali மாலையை போட்டுட்டே கருங்காலியை பற்றி நெகட்டிவாக மற்றவங்க என்னெல்லாம் பேசுகிறாங்களோ யூடியூப் ஃபேஸ்புக் மாதிரியானதெல்லாம் கேட்டு அதை மனசில் ஏற்றிக்கிறது. அப்புறம் பக்கத்து வீட்டு பரமசிவம், எதிர்த்த வீட்டு ஏகாம்பரம், அடுத்த வீட்டு ஐயாசாமி, ஆளாளுக்கு ஒவ்வொரு கருத்து சொல்லுவாங்க.
ம்
இதில் என்னன்னா எல்லாரும் கருங்காலியை கண்டிப்பாக யூஸ் பண்ணி ஆகணும் போட்டாகணுங்கிறது கட்டாயம் கிடையாது.
ஓகே ஓகே.